வவுனியா மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக இந்திக்க காப்புக்கொட்டுவே பதவியேற்பு. சட்டவிரோதமாக மீன்பிடித்த 30 இந்திய மீனவர்கள் விளக்கமறியலில். சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கேள்விக்கணைகளை தொடுத்த ஜீவன் தொண்டமான். மக்களின் நம்பிக்கைக்கு ஒருபோதும் துரோகம் இழைக்க மாட்டோம், ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. வவுனியா மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக இந்திக்க காப்புக்கொட்டுவ மத தலைவர்களின் ஆசீர்வாதத்துடன் கடமைகளை பொறுப்பேற்றார். வவுனியா மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக செயற்பட்டு வந்த சாமந்த விஜயசேகர மேல்மாகாணத்தின் தெற்கு பிரிவுக்கு பொறுப்பாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வவுனியா பிரதி பொலிஸ் மா அதிபராக போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரியாக செயற்பட்டு வந்த இந்திக்க காப்புக்கொட்டுவ நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் மத தலைவர்களின் ஆசீர்வாதத்துடன் நேற்று கடமைகளை பொறுப்பேற்றார். இதன்போது மத தலைவர்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணத்தின் நெடுந்தீவு கடல் பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடித்துக் கொண்டிருந்த 30 இந்திய மீனவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்திய மீனவர்கள் சமீபத்தில் 4 இழுவை படகுகளில் நாட்டின் கடல் எல்லைக்குள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் மன்னார் மீன்வள பரிசோதகர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டனர். இந்திய மீனவர்களை மன்னார் நீதவான் நீதிமன்றம் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. அதன்படி 30 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பாக மன்னார் மீன்வள பரிசோதகர் அலுவலகம் மற்றும் கடற்படையினரும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜீவன் தொண்டமான் கேள்விக்கணைகளை தொடுத்திருந்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற ருவன்புர அதிவேக நெடுஞ்சாலையின் நிர்மாண பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லல் தொடர்பான தனிநபர் பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: பெருந்தோட்ட பகுதிகளில் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் வீதிகள் இன்றும் புனரமைக்கப்படவில்லை, அபிவிருத்தி செய்யப்படவில்லை. எமது 2 வருட ஆட்சியில் பொகவந்தலாவ வீதி, நுவரெலியா டன்ஷன் வீதிகளையும் புனரமைத்தோம். எமது அரசாங்கத்தில் பெருந்தோட்ட வீதி அபிவிருத்திக்கு அதிகளவில் நிதி ஒதுக்கப்பட்டது. வீதி மற்றும் உட்கட்டமைப்புகளை அபிவிருத்தி செய்தால் மாத்திரமே பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும். அமைச்சர் ஒரு தவறான பொய்யான விடயத்தை சபையில் குறிப்பிடுகின்ற போது அதனை சுட்டிக்காட்டி திருத்துவதற்கு முற்படும் போது எமக்கு பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. எமது ஒளிவாங்கி துண்டிக்கப்படுகின்றது. இது தவறானதொரு செயற்பாடு. தவறுகளை சுட்டிக்காட்ட எமக்கு இடமளியுங்கள். 2000 பேருக்கு வீடுகள் வழங்குவதாக அமைச்சர் குறிப்பிட்டது பொய் என்று நான் குறிப்பிடுகின்றேன். வீடுகள் வழங்கவில்லை, ஒரு சான்றிதழ் பத்திரமே வழங்கப்படுகின்றது.
அந்த பத்திரத்துக்கு எந்தவித சட்ட அந்தஸ்தும் கிடையாது. அமைச்சராக நான் ஒரு வருட காலம் பதவி வகித்த போது 1300க்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டி முடித்து அவற்றை கையளித்துள்ளேன். ஒரு வருட காலத்தில் பெருந்தோட்ட பகுதியில் எத்தனை வீடுகளை அரசாங்கம் கட்டியது என்று நேற்று கேட்டேன், பதில் கிடைக்கவில்லை. என்றும் கேட்டேன், பதில் கிடைக்கவில்லை. மனிதன் குரங்கிலிருந்து பரிணாமம் அடைந்தான் என்பதற்கு ஆதாரமாக ஒரு உறுப்பினர் ஆளும் தரப்பில் உள்ளார். இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கத்துக்கு கைலாக கொடுப்பதற்கு தாவுகின்றார். இது சபை முறைமை இல்லை. எவ்வாறான செயற்பாடுகளை திருத்திக் கொள்ளுங்கள். காணி உறுதிப்பத்திரத்தையே வழங்க உள்ளீர்கள். அதில் 237 நான் தயாரித்தது. இதில் நீங்கள் தயாரித்தது எத்தனை? 2000 சான்றிதழ்களை வழங்கி வீடு வழங்குகிறோம் என்று ஏன் பொய்யுரைக்கின்றீர்கள்? சம்பள அதிகரிப்பு கிடைக்குமா கிடைக்காதா? ஒரு வருடம் கடந்துவிட்டது, ஏதும் கிடைக்கவில்லை. சம்பள நிர்ணய சபையூடாக 1700 ரூபாவை நாங்கள் வழங்கும் போது அது வேண்டாம், 2138 ரூபாய் தான் வேண்டும் என்று குறிப்பிட்டவர்கள் எங்கே? அமைச்சர் சமந்த வித்யாரத்னவின் உரையில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களை விமர்சித்தார், குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அவ்வாறாயின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் எதிர்க்கட்சிகளுடன் ஒன்றிணைந்து ஏன் உள்ளூராட்சி மன்றங்களை அமைத்தீர்கள்? நாங்கள் கேட்டவர்கள், நீங்கள் நல்லவர்களா? கொஞ்சமாவது முதுகெலும்பு உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் நிச்சயம் மாற்றம் வரும் என தமிழ் மக்கள் உறுதியாக நம்புகின்றனர். அந்த நம்பிக்கைக்கு ஒருபோதும் துரோகம் இழைக்க மாட்டோம் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இந்த நாட்டில் கடந்த 76 வருடகால அரசியலானது மேட்டுக்குடிகள் தனவந்தவர்களுக்கு மட்டுமே சொந்தமான அரசியலாக இருந்து வந்தது. இவர்களின் தாளத்துக்கேற்பவே அரசியல்வாதிகள் ஆட்டம் போட்டனர், ஆட்டுவிக்கப்பட்டனர். இந்த நிலைமை நாம் மாற்றி அமைத்துள்ளோம். மேட்டுக்குடிகள் மற்றும் உயர் வர்க்கம் வசமிருந்த அரசியல் சாதாரண மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. எனவே மக்களை மதிக்கின்ற, மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுகின்ற, உறுதிமொழிகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற அரசாங்கமாகவே தேசிய மக்கள் சக்தி திகழ்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு மக்கள் முன்வர மாட்டார்கள். மாறாக அரசாங்கத்தின் பின்னால் அணிதிரண்டு அதன் பயணத்தை வலுப்படுத்துகின்றார்கள் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இன்றைக்கு ஒரு வருடத்துக்கு முன்னர் இந்த நாடு எந்த நிலையில் இருந்தது? பல சவால்களுக்கு மத்தியில் நாட்டை மீட்டுள்ளோம். பொருளாதாரத்தை வளப்படுத்தி வருகின்றோம். வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் சுதந்திரமாக நாடு திரும்புவதற்குரிய சூழ்நிலை நிலவுகின்றது. இனவாதம் மற்றும் மதவாத அரசியலுக்கும் முடிவு கட்டப்பட்டுள்ளது. எனவே கடந்த ஒரு வருடத்தில் நாம் கடந்து வந்த பாதை மகிழ்ச்சி அளிக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சர்வதேச விளையாட்டு மைதானம் கூட நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றது. படையினர் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்பட்டு வருகின்றன. வடக்கு மக்கள் மத்தியில் நம்பிக்கை கட்டியெழுப்பப்பட்டுள்ளது. அங்குள்ள மக்களின் வாழ்க்கை மேம்பட்டு வருகின்றது எனவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேமிலி பகுதியில் யாருமற்ற வீட்டிலிருந்து ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த வீட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளம் பெண்ணிடமிருந்து 9 போதை மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நேற்று இடம்பெற்ற இந்த திடீர் நடவடிக்கையின் போது 22 வயதுடைய இளம் குடும்பஸ்தரிடமிருந்து 10 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் அவருடைய 18 வயதுடைய மனைவியிடமிருந்து 80 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த திடீர் சோதனையின் போது மூவரும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக புதுக்குடியிருப்பு போலீசாரின் காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அமைதியை விட அரசியலுக்கு முக்கியத்துவமா என நோபல் பரிசு குழுவிடம் வெள்ளை மாளிகை கேள்வி எழுப்பியுள்ளது. வெனிசுலா நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ 2025ஆம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்கு தெரிவாகியுள்ளார். ட்ரம்புக்கு நோபல் பரிசு மறுக்கப்பட்ட விவகாரத்தில் மரியாவையும் நோபல் தெரிவு குழுவினரையும் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் சியூங் கடுமையாக சாடியுள்ளார். செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் சியூங்கின் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து பல போர்களை முடிவுக்கு கொண்டு வருவார், அமைதி ஒப்பந்தங்களை மேற்கொள்வார், உயிர்களை காப்பாற்றுவார். அவர் மனிதாபிமானம் மிக்கவர். அவரின் முழு சக்தியால் மலைகளை கூட நகர்த்தும் வல்லமை மிக்கவர். அவரை போல யாரும் இருக்க மாட்டார்கள். நோபல் குழுவினர் அமைதியை விட அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் என்பதை நிரூபித்து விட்டனர் என பதிவிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டு நோபல் பரிசுக்கான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. கடந்த 6ஆம் திகதி முதல் அறிவிக்கப்பட்டு வரும் நோபல் பரிசுகளின் வரிசையில் முக்கியமாக உற்று நோக்கப்பட்ட சமாதானத்துக்கான நோபல் பரிசு நேற்று காலை ஒஸ்லோவில் உள்ள நோபல் நிறுவனத்தில் அறிவிக்கப்பட்டது. நோபல் பரிசை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெரிதும் எதிர்பார்த்திருந்த நிலையில் நேற்றைய தினம் அமைதிக்கான நோபல் பரிசு தொடர்பில் அறிவிப்பு வெளியாகியது. சுமார் 7 போர்களை தான் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக குறிப்பிட்டு தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டுமென ட்ரம்ப் வலியுறுத்தி வந்தார். எனினும் இந்த ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுவேலா எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடா வசமாகியது. இந்த நிலையில் நோபல் பரிசுக்காக காத்திருந்த ட்ரம்பின் கனவு கலைந்தது. வெனிசுலா மக்களுக்கான ஜனநாயக உரிமைகளை ஊக்குவித்ததற்காகவும் சர்வாதிகாரத்தில் இருந்து ஜனநாயகத்துக்கு அமைதியான மாற்றத்தை நோக்கி அவர் மேற்கொண்ட முயற்சிகளுக்காகவும் அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விருதுக்கு 244 தனிநபர்கள் மற்றும் 94 அமைப்புகள் உட்பட மொத்தம் 338 பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.